மாலை வணக்கம். இன்றைக்கி வழக்கம் போல் நம்ம புறாக்கெல்லாம் இறப்படும் போது ஒரு புறா மட்டும் எல்லாம் தின்னுட்டு, அதாவது கூண்டுக்குள்ளே போய் அடைய போச்சு. ஆனால் ஒரு புறா மட்டும் தனியாக நின்று மேயுது பாருங்கள். என்ன காரணம் நீங்கள் கேட்கலாம். ஒன்றும் இல்லை, இதை வந்து ப்ரீடிங்கில் அடையில் இருக்குது, ப்ரீடிங் செக்ஷன் இது அடையில் இருக்குது. இதோட இப்போ வந்து நான் ஏற்கனவே சொன்ன பார்த்தீங்கன்னா, ஒரு வீடியோ போட்டு போட ஆண் புறாக்கள் அடக்காக்கும்னு. ஸோ இது வந்து இந்த புறா தான். அது பார்த்திங்க எல்லா புறாவும் அடையில் இருக்குது. ஆண் புறாக்கள் அடை பாருங்கள் எல்லாம். அதாவது இப்போ இற மேய்ஞ்சிட்டு மணி இப்போ 5:30 ஆச்சு. இற போட்டு இப்போ வந்து எல்லாம் அடையிற டைம். ஸோ இது எல்லா புறாக்களுமே மேய்ஞ்சிருச்சு. சரியா? அந்த இடத்துல ப்ரீடிங்கில் இருக்குது. எல்லா புறாக்களுமே மேய்ஞ்சிருச்சு. இப்போ இது மட்டும் இன்னும் மேலே, ஏன்னா இவ்வளோ இப்போ தான் இறங்குனுச்சு. ஸோ இது இற எடுத்துக்கிட்டு இருக்குது. இது வந்து மேலு ப்ரீடிங் பக்கா ப்ரீடிங் ஃபீமேல் சாட்டின் கிராஸ். சரிங்களா? நான் சேலுக்கு சொன்னது ரெண்டும். இன்னும் யாரும் வாங்கலை, 250 ரூபா வரும். இப்போ கூட ஒன்று கேட்ட போல் நீங்கள் விருப்பம் இருந்தால் வந்து எடுத்துக்கலாம். டிரான்ஸ்போர்ட் கிடையாது. ரெண்டும் ப்ரீடிங், அது மேலே அது ஃபீமேலு, ரெண்டும் ஒரே கலராக இருக்கும். சரிங்களா? ஆமாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாக்கி எல்லாம் இப்போ உட்காந்துருக்கிறது பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃபீமேலு. சரிங்களா? நேற்று பார்த்தது வந்து எல்லாமே மேலே உட்காந்துச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃபீமேல். இது ஃபீமேலு, இது ஃபீமேல், இது ஃபீமேலு. ஸோ இது ஃபீமேல் மேலே ஒன்றா உட்காந்துருக்கு. இது ரெண்டும் ஃபீமேல். சரிங்களா? இதோட மிச்சரில் வந்து அந்த மேல்லாம் மேல்லாம் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது. சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாட்டின் இருக்குது. இது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நேற்று நிறையா நண்பர்கள் கேட்டுட்டு ஃபீமேல், எனக்கே ஃபீமேல் தேவைப்படுது. அதான் ஃபீமேல் தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன், எங்கேயும் கிடைக்க மாட்டேங்குது. ஆமாம், கொடுக்குறாங்க ஃபீமேலு மேலே மாற்றி கொடுத்துருப்பாங்க. ஃபீமேல் தான் தேவைப்படுது. இப்போ நீங்கள் நிற்கிறத பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி மேலே தான். இது மேலே, அது மேலே, இது ஃபீமேல் நினைக்கிறேன், அது மேலே, முக்கால்வாசி மேலே தான். இப்போ எனக்கே ஃபீமேல் தேவைப்படுது. சரிங்களா? இப்போ இதில் நிற்கிற ப்ரீடிங்கில் இருக்கிற எல்லா செக்ஷனும் பார்த்தீங்கன்னா ப்ரீடிங்கில் இருக்கிற எல்லாமே ஃபீமேல் தான். இப்போ எனக்கே ஃபீமேல் தேவைப்படுது. யாராச்சும் ஃபீமேல் இருந்தால் சொல்லுங்கள். நான் நிறைய இடத்துல கேட்டிருக்கேன், பட் கிடைக்க மாட்டேங்குது, என்னன்னு தெரியல. ஸோ இது பார்த்தீங்கன்னா சாட்டின் கிராஸ், ஒரிஜினல் கிடையாது சாட்டின் கிராஸ். இதை வந்து நான் ஒரிஜினல் சாட்டினோட ப்ரீடிங்க்கு போட்டு வச்சிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் மேலே, இது வந்து ஃபீமேலுக்கு சாட்டின் கிராஸ். என்கிட்ட வேறு சாட்டின் கிடையாது, எல்லாமே சேல் பண்ணிட்டேன். பாய் செத்து போச்சு, பாய் சேல் பண்ணிட்டேன். அதனால் இது வந்து ஒரிஜினல் இது மேலே, அதனால் ஒரிஜினல் ப்ரீடிங் கூட இது போட்டு வச்சிருக்கேன். ஜோடி சேர்ந்துருச்சு. பட் இன்றைக்கி எல்லாத்துக்குமே டேப் ரிலீஸ் பண்ணணும். எல்லாமே முக்கால்வாசி புறாக்களுக்கு வந்து டேப் ரிலீஸ் பண்ண மாதிரி இருக்குது. ஜோடி சேர்ந்துருச்சு. பட் இது அது நல்ல மேல், சரியான மேலே. இது ஃபீமேலாக, இது ஃபீமேல் தான். பட் இது ஃபீமேல் கொஞ்சம் சின்ன ஃபீமேல் நினைக்கிறேன். இல்லாட்டி நேரம் ஜோடி சேர்ந்து நேரம் முட்டையை வச்சிருக்கேன். பாக்கி எல்லாம் பாருங்கள், ப்ரீடிங்கில் முட்டையை வச்சிருச்சு. இது மட்டும் நான் முட்டையை வைக்கல. சரியா? இப்போ என்னென்னா நிற்கிற எல்லா புறாக்களுமே டேப் வைக்கல, அதான் ஒரு மைனஸ். ஏன்னா டேப் வைக்காமல் இருந்தால் என்ன ஆகும்னா, நான் இன்னொரு வீடியோ போடுறேன். டேப் அவுத்துட்டு ஃபுல்லாக எல்லா புறாக்களும் டேப் எப்படி அவுக்குறதுன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போடுறேன், கண்டிப்பாக போடுறேன். இங்கே இதை வந்து அதுவாகவே அவுத்துருச்சு பாருங்கள். கண்ணு வலின்னு சொல்லிட்டு நேற்று வீடியோ போடுறேன். கண்ணு வலிலாம் நல்லா சரியாயிருச்சு. இது அதுவாகவே அவுத்துருச்சு, டேப்பெல்லாம் வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி சில புறாக்களை வந்து அதுவாக டேப் அவுத்துரும். சில புறாக்களை வந்து நம்மளாம் டேப் அவுக்காமல் இருந்தோம்னா பூனை நாய் பிடிச்சி ரெண்டு பேரும் பாருங்கள். எத்தனை புறா அடையாமல் இருக்கணும். இப்போ இது நிற்கிற முக்கால்வாசிக்கு டேப் அவுக்கு எல்லாமே டேப் போட்டு தான் இருக்குது. எல்லாமே கிட்டத்தட்ட எத்தனை புறா, 3 3 6 7 8 10 புறா வந்து டேப்பு போடாமல் டேப் போட்டு தான் இருக்குது. டேப் அவுத்துறணும். அந்த புறா மட்டும் அதுவாக அவுத்துருச்சு டேப்பை. ஏன்னா டேப் போட்டு இப்போ டேப்பு போடாமல் இருந்துச்சுன்னா அந்த நாய் பூனை இது மாதிரி வந்துச்சுன்னா இப்போ ஈஸியாக பிடிச்சி தின்னுட்டு போயிடும். டேப் போட்டால் பறக்க தெரியாதுல்ல, பிடிச்சி தின்னுட்டு போயிடும். இதுக்கு எல்லாமே டேப் போகணும். இது கொஞ்சம் முடியாமல் இருக்குது. நிறைய பேர் கேட்டாங்க, அது ஃபீமேலு கொஞ்சம் முடியாமல் இருக்குது, சீக்கான தெரியல. அதோட ஜோடி சேர்ந்துச்சு, பட் முடியலை. இதுக்கு இந்த ஃபீமேலுக்கு முடியலை. அதான் சொன்னேன், இதான் நான் சேலுக்குன்னு சொன்னது ஒரு ஜோடி. சரிங்களா? பாக்கியெல்லாம் ப்ரீடிங் செக்ஷனில் இருக்குது. இப்போ தான் சாட்டின் மேல் போட்டு அந்த சாட்டின் மேலே காணுங்க. ஃபீமேல் கரெக்டாக சமத்தான மேலே தான் ரொம்ப சேட்டை பண்ணுது. எங்கே அந்த மேலே காணாமல் எங்கிட்டு போய் பார்ப்போம். இந்த நிற்கிது பாருங்கள் மேலே சாட்டின் மேலே. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ரீடிங் பாக்ஸ் வச்சேன். பட் வச்சதுலேருந்து யூஸ் ஆக என்னன்னு தெரியல. ஒரு முட்டை இல்லை. நல்லா ஒரு பெரிய ப்ரீடிங் பாக்ஸை ஒரு புறா தாராளமாக போகும். இது லவ் பேர்ட்ஸு, காக்டே ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸில் பிஞ்சு அதெல்லாமே வளர்த்துக்கலாம். இது முட்டையும் இடலை, ஒன்றும் இடலை. பார்ப்போம். அது மாதிரி வச்சுருக்கேன், ப்ரீடிங் பாக்ஸ் வச்சுருக்கேன். இங்கே ஒன்று வச்சுருக்கேன். இதோட கொஞ்சம் இது பெருசாக இருக்குது. ஸோ இன்னமும் நம்ம வந்து ப்ரீடிங் பாக்ஸ் வச்சுருக்கோம். ஆனால் பட் இன்னும் முட்டை வைக்கலை. சரி பார்க்கலாம். ஸோ மணி பார்த்தீங்கன்னா இப்போ 6 ஆக போகுது. இன்னும் ஒரு புறாக்குள்ள கூட அடையலை. அதான் சொல்கிறேனே, பாதி புறா டேப் போட்டிருக்கா தான் அடைய மாட்டேங்குது. டேப்பு அவுத்துட்டோம்னா அதுவாக போய் அடைஞ்சு, அதுவாக டேப் அவுத்துருச்சு பாருங்கள். சரிங்களா? இது பக்கா மேலே ஃபீமேல் வாங்கினா எல்லாமே மேலாக போயிருது. இப்போ ஏதாவது ஃபீமேல் வாங்கினோன்னா அது ஃபீமேல் வாங்கினா அது மேலே, இது மேலே, அது மேலே, எல்லாமே நிற்கிறது முழுக்க மேலே. ஃபீமேல் எனக்கே கிடைக்கல. இந்த ரெட்டு மேலு, எல்லாமே மேலே. எனக்கு பிடிச்ச சாதா புறாவில் இந்த ரெட்டு கலர் ரொம்ப பிடிக்கும். நான் ஏற்கனவே சொன்ன டேப் போட்டிருக்கேன், டேப் அதுவாக அவுத்துருச்சு பாருங்கள். இது இப்போ தான் ரீசன் வாங்கின மேலே நினச்சாங்க, ஃபீமேல் நினச்சவங்க மேலே போச்சு. ஸோ எனக்கு பிடிச்ச கலரில் ரெட்டு கலரு டேப்பெல்லாம் அது இங்கே பாருங்கள், அதுவாக அவுத்துருச்சு பாருங்கள். டேப்பு நான் அவுக்கல அவுக்கலன்னு சொல்லிட்டு அதுவாக அவுத்துருச்சு. எனக்கு பிடிச்ச சாதா புறாக்கள்லே எனக்கு ரொம்ப பிடிச்ச சாதா புறாக்கள்லே ரொம்ப பிடிச்சது வந்து இந்த மேலு தான். சரியான மேலு, நல்லா பார்க்க ஒரு அட்ராக்டிவாக இருக்கும். கொஞ்சம் எல்லாருக்கும் தனியாக தெரியும், அட்ராக்டிவாக இருக்கும். ஃபீமேல் நினச்சவங்களும் பட் மேலே போச்சு. பட் எனக்கு ரொம்ப பிடிக்கும். டேப்பை பாருங்கள், டேப் அவுக்கல கொஞ்சம் டேப்பை பாருங்கள் எப்படி அவுத்துருக்குன்னு பாருங்கள். டேப்பு புரியுதா? டேப்பு நல்லா அவுத்துருக்கு. சம்ம ஒரு கேஜில் போட்டுருவோம். பக்காவாக டேப் அவுத்தாச்சு. ஃபுல்லாக டேப் ரெக்கே அவுத்தாச்சு, இப்போ விட்டாச்சு. ஸோ சாதா ப்ரீடிங் ஃபீமேல் நினச்சவங்கன்னா பக்கா மேலு. சரிங்களா? பக்கா மேலே எனக்கு பிடிச்ச மேலு. மற்ற புறாக்களோட நல்ல ஒரு நல்ல ஹெவி சைஸாக இருக்கும், பிடிச்ச மேலு இது. அதனால் சேலுக்கு இல்லை, விற்பனைக்கு இல்லை. டேப் அதுவாக ஊற்றுச்சு, நான் அவுக்கல அதுவாக ஊற்றுச்சு. இன்னும் பாதி புறாக்களுக்கு வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி டேப் அவுக்காமல் இருக்குது. சரிங்களா? நம்ம சாட்டின் வந்து இப்போ தான் இறங்கி போகிறாப்புல. இங்கே பாருங்கள், இறங்கி போயிடுச்சு பாருங்கள் சாட்டின். ஸோ சாட்டின் வந்து அதோட குண்டுக்கு இப்போ 6 மணி ஆயிடுச்சுனால எல்லாமே அதாவது குண்டுக்கு அது இப்போ மணி இப்போ 6 ஆச்சுன்னு வந்து 6 மணி ஆக போகுது. ஸோ எல்லாமே அதாவது குண்டு இது என்ன அடையிறதுக்கு நம்மளாம் பிடிச்சிக்கணும். நம்ம வந்து ஏன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி எல்லாமே டேப் போட்டு நிற்கிது. ஒரு புறா டேப் அவுத்துருச்சு, அதுவாக அவுத்துருச்சு. ஸோ இது எல்லாமே 6 மணி ஆச்சுன்னா அதாவது குண்டில் அதுவாக அடைஞ்சிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதில் உள்ள மேலே ரெண்டும் காணும், மேலே ரெண்டும் மேலே பிரிச்சு நிற்கிறேன். இது எல்லாமே ஃபீமேலாக வந்திருக்கு. சரிங்களா?
ஸோ இதை நம்ம வந்து ஆடு மேய்க்கிற கேள்விப்பட்டிருப்போம், மாடு மேய்க்கிற கேள்விப்பட்டிருப்போம், வாத்து மேய்க்கிறது கூட கேள்விப்பட்டிருப்போம். இதான் புறா மேய்க்கிறது பார்த்தீங்க. ஏன்னா எத்தனை புறாக்கள் உண்மையில புறா மேய்க்கிற மாதிரி தானே இருக்குது. என்ன நான் சொல்கிறது கரெக்டு தானே? ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நான் அடையாளம். ஸோ வீடியோ போட்டோம்னா ரொம்ப லென்த்தியாக போகும். ஸோ பற்றி நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். வீடியோ பிடிச்சா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்மளுக்கு 2 ஃபீமேல் 3 ஃபீமேல் கேட்டிருக்கேன். அது வரும்போது கண்டிப்பாக நான் ஒரு வீடியோ போடுறேன், சரிங்களா? எனக்கே ஃபீமேல் பத்தலை, யாரும் தவறாக நினைக்க வேணாம். டிரான்ஸ்போர்ட் கிடையாது, நீங்கள் தான் வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். என்ன புறா விற்பனைக்கு போட்டோம்னா அது வந்து நான் டிரான்ஸ்போர்ட் கிடையாது. அந்த இப்போதைக்கு விற்பனைக்கு வந்து 3 சாம்பல் இருக்குல்ல, 3 சாம்பலுமே அதில் 1 ஃபீமேலு, 2 இது ஒரு ஜோடியாக இருக்குது. இன்னும் ஒரு 2 இது ஒரு ஜோடி, அது 2 விற்பனைக்கு அவ்வளோதான். பாக்கி எல்லாமே சேலுக்கு இல்லை, சேலுக்கு இருக்கும்போது நான் சொல்கிறேன், சரியா? கண்டிப்பாக சொல்கிறேன். வீடியோ பிடிச்சா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சார். உங்கள் வீடியோ பற்றி கருத்துல கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.